Ithal theendum un vaasam Sankareswari, அத்தியாயம் ஒன்பது. காவல் அதிகாரிகளை ஜனார்த்தன் அழைத்திருக்க பத்து மணி போல் வீட்டுக்கு வந்து சேர்ந்தனர். வாங்க இன்ஸ்பெக்டர், உட்காருங்க. சார், வர சொல்லியிருந்தீங்களா? என்ன விஷயம்? நேற்று மண்டபத்தில் நடந்ததை பற்றியா? ம் ஆமாம். ஒரு நிமிஷம், என் மருமகனும் மகளும் வந்துக்கிடட்டும் என்கவே சிறிது நேரம் காத்திருந்தனர். பதினைந்து நிமிடம் கடந்த பின் தனஞ்சயனும் ஆதினியும் கீழே இறங்கி வர, வாங்க மாப்பிள்ள, இவங்க தான் நம்ம ஏரியா போலீஸ், நமக்கு தெரிஞ்சவங்க தான் அறிமுகப்படுத்தி வைத்தார். தனஞ்சயனும் பதிலுக்கு தலையசைத்து நேற்று நடந்ததை பற்றி கூறி கையில் இருந்த அண்ணன் கொடுத்த நம்பரையும் கொடுத்தான். ஆதினியிடம் திரும்பியவர்கள், மேடம், உங்களுக்கு நேற்று ஃபோட்டோவில் காட்டின பையனை உறுதியாக தெரியாதுல்ல? எதுக்கும் ஒரு தடவை நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு பிடிக்காத யாராவது கூட இப்படி பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்று தன் விசாரணையை அப்போதே ஆரம்பிக்க, எம்பிஏ படிச்சுட்டு அப்பா கூட அவரோட தொழிலை தான் ரெண்டு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். காலேஜ் படிக்கும்போதும் சரி, இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதும் சரி, எனக்குன்னு விரோதிகள் யாருமே இல்லை. நான் அதிகமாக யார்கிட்டையும் பேசினது கூட இல்லை. வெளியே கூட எங்கேயுமே சுற்றினது இல்லையே. ஆமாம் சார், என் மகன் ஆஃபீஸுக்கு என் கூட தான் வருவா போவா. அப்படியா? அப்போ ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கா? யோசிச்சு பாருங்க. அது ஒர்க்கர்ஸ் இடையில நடக்கிற அடிக்கடி பிரச்சனை தான், வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு சிலர் வேலையை விட்டு அதுக்காக போவாங்க. கெட்ட குணம் இருந்தால் நானே வெளியே அனுப்பிச்சிருவேன். சரி, ஓகே. அப்புறம் சார், நான் உங்கள் அண்ணனை விசாரிக்கணும். ஏன்னா அவர் எந்த இடத்துக்கு போனார், எத்தனை மணிக்கு இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்தது, இது எடிட் பண்ணி இருக்கிறது அப்படின்னா ஏதாவது சாஃப்ட்வேர் ஆப்ஸ் பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த நம்பர் வச்சு பிடிக்க முடியுமான்னு பார்க்கணும். இல்லை அப்படின்னா அந்த ஃபோட்டோவை வச்சு தான் தேட முயற்சி பண்ணணும். முதல்ல மேடம் கூட இருந்தவ எவன்னு தேடணும் என்று தாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்பதை அதிகாரிகள் கூற கேட்டுக்கொண்டனர். என்னோட அண்ணன் இங்கே தான் இருக்கான். அவனோட address, working office and mobile number எல்லாமே தரேன், நோட் பண்ணிக்கோங்க என்று தனஞ்சயன் தன் அண்ணனை பற்றி கூற கேட்டு குறிப்பெடுத்து கொண்டனர். நாங்கள் இப்போவே இந்த நம்பரை வச்சு பிடிக்க ஆரம்பிக்கிறோம் என்றவர்களோ கிளம்ப எழுந்து நிற்க, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ கண்டுபிடிங்க, அப்போதான் என் பொண்ணால் வெளியில் நிம்மதியாக தலை காட்ட முடியும். ஓ, ரெண்டே ரெண்டு நாள் டைம் கொடுங்க சார் என கூறி அவர்கள் சென்றுவிட, அப்பா யார் என்ன பேசினாலும் பரவாயில்ல, எனக்கு கவலை இல்லைப்பா, நான் இன்னைக்கு உங்க கூட ஆஃபீஸ்க்கு வருவேன் எப்போதும் போன்றே கூறினாள் ஆதினி. என்னம்மா ஆஃபீஸுக்கு வரேன்னு சொல்ற? உனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, உன் ஹஸ்பண்ட் பக்கத்துல இருக்க, கோவிலுக்கு எங்கேயாவது போயிட்டு வரலாம்ல, இல்லை மாப்பிள்ளை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்லம்மா என்க. அவளோ அதனை கேட்டு பதில் கூற முடியாது அமர்ந்திருக்க, பரவாயில்ல, இவ உங்க கூட ஆஃபீஸ்க்கு வரணும்னா கூட்டிட்டு போங்க அங்கிள், இன்னும் ரெண்டு மூணு நாள் தானே போக முடியும், நான் என் அண்ணனோட ஃப்ளாட் வரைக்கும் போயிட்டு வரேன் கூறியவாறு எழுந்தவனோ பின் மனதில் ஒன்றை நினைத்து வேகமாய் திரும்பினான். தந்தை மகள் இருவரையும் கண்டவனோ, என் ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். முக்கியமாக என் அண்ணன் பண்ண தப்புக்கு. கரம் குவித்து கூறவே சட்டென தன்மையோடு எழுந்து விட்டார் ஜனார்த்தன். ஐயோ மாப்பிள்ள, என்ன நீங்கள் போய் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு? உங்கள் அண்ணன் மேலே கோபந்தான், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஏதோ நேரம் இப்படியெல்லாம் நடந்து போச்சு. நீங்கள் தான் எங்களை இன்னும் உன்னோட மாமனாராக ஏற்றுக்கல போல. ஒரு வார்த்தை கூட இப்போ வரைக்கும் மாமனார் மாமான்னு கூப்பிடலையே. ஜனார்த்தன் கூறவே, அப்படிலாம் இல்லை, நீங்கள் இதை பற்றி எதுவும் நினைக்காதீங்க மாமா. திடீர்னு எதிர்பாராமல் நடந்த உறவு அப்படிங்கிறதால தான் என்னால் டக்குன்னு கூப்பிட வரலை. சரிங்க மாப்பிள்ள, பார்த்து போயிட்டு வாங்க. முகமலர்ந்து கூறவே வீட்டினை விட்டு வெளியேறினான். மகளின் அருகில் அமர தந்தையின் நெஞ்சில் வந்து சாய்ந்தவளோ, ஒரு நாளில் இப்படி என் வாழ்க்கை மாறும் நான் நினச்சி கூட பார்க்கல. நான் எப்போ உங்க கூட இருப்பேன்னு தான் நினச்சேன். அதுக்காக தான் கல்யாணத்துக்கு கூட சம்மதிச்சேன் விசும்பலோடு கூற, இப்போவும் ஒன்றும் ஆகலம்மா, நினச்ச நேரம் நீ என்னை பார்க்க வா, நானும் உன்னை பார்க்க அங்கே வரோம். நைட் கிளம்புனா மார்னிங் உன்னோட புகுந்த வீட்டில் இருக்க போகிறோம். சரிம்மா, ஆஃப்டர்நூன் வர ஆஃபீஸ் வந்துட்டு ஊருக்கு கிளம்புறதுக்கான பேக்கிங்கை ரெடி பண்ணு என தலையாட்டியவளுக்கு தலையை வெடித்து விடும் உணர்வு தான். அன்று திங்கள் கிழமை என்பதால் கல்லூரிக்கு செல்வதற்கு பேருந்து நிறுத்தம் வந்து காத்திருந்தாள் இளவரசி. முதலில் சில நாட்கள் தந்தையோ அல்லது டிரைவரோ சென்றுவிட வரவென இருக்க, பின்னர் அடம் பிடித்து காவேரி வள்ளியோடு சென்று வருகிறேன் என்றால் சரி கல்லூரி பேருந்து தானே என்று பரசுராமும் தடை கூறாது விட்டுவிட்டார். அருகில் இருக்கும் டவுன் என்பதால் சுற்றி இருக்கும் கிராமத்து பிள்ளைகள் எல்லாம் அதிகம் அங்குதான் படிக்க பயமில்லாது மகளை தனித்து விட்டனர். காவேரி முன்னவே வந்திருக்க இளவரசியும் வந்து நிற்க இன்னும் வள்ளி மட்டும் வரவில்லை. என்னடி இது, எப்போ முதல்ல அவதான் வந்து நின்றுட்டு கிடப்பா, இன்னைக்கு என்ன காணோமே? யோசனையோடு இளவரசி கேட்க, அதான் எனக்கும் தெரியல. காலேஜில் மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது, இல்லைன்னா கையில் மொபைல் இருந்தால் கூட இப்போ அவளுக்கு கால் பண்ணி கேட்கலாம். சரி விடு காவேரி, பஸ் வர நேரம் இருக்குல்ல என்று இருவரும் பேசி கொண்டிருக்க சில வினாடி கடந்த பின்னே மூச்சு வாங்க வேகமாக வந்தாள். எதுக்குடி லேட்டா வந்த? நான் அப்பவே கிளம்பிட்டேன்டி இளவரசி, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என்று மூச்சு வாங்கவே பேருந்து வந்துவிட அதில் ஏறி அமர்ந்தனர். நான் தான் விஞ்ஞானின்னு சொல்லி எதையோ கண்டுபிடிச்ச மாதிரி இப்படி மூச்சு வாங்குற? அப்படி ஒன்றும் பறக்கிற விஷயத்த நீ சொல்ல போறதில்ல, மெல்ல ரிலாக்ஸ் பண்ணிட்டு சொல்லு. அடியே, இது உனக்கு முக்கியமானது தாண்டி. எனக்கா? என்ன சொல்ற? உங்க மாமா குடும்பம் சென்னையிலேருந்து வந்துட்டாங்க. என்ன சொல்ற? எப்போ வந்தாங்க? நேற்று தானே கல்யாணம், அதுக்குள்ளவ வந்துட்டாங்க? புது பொண்ணு வந்திருக்கா பாத்தியா? ஆர்வமோடு கேள்வியாய் கேட்க, வரல, நான் வீட்டை விட்டு கெ கிளம்பி வெளியே வரும்போது தான் அவங்க எல்லாரும் கார்லேருந்து இறங்குனாங்க. நம்ம ஊர்லேருந்து போன பத்து டிக்கெட்டும் இப்போ தான் வந்திருக்கு. நான் கூட இளங்கோவனை பொண்டாட்டி வந்திருக்கோன்னு பார்த்து நின்றுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இல்லடி.
அது எப்படி கல்யாணம் முடிஞ்சா பொண்ணை கூட்டிட்டு தானே வரணும்? வர சண்டே வரவேற்பு வேற வைக்க போறாங்கன்னு சொன்ன நீ? தெரியல, இன்விடேஷன் எல்லாம் கொடுத்தாங்க, அதை பார்த்து தான் சொன்னேன் உங்ககிட்ட. சரி அதை விடு, என் மாமா வந்துட்டாரா? ஆசையோடு இளவரசி கேட்கவே, என்னடா இன்னும் சேவல் கூவாம இருக்கேன்னு நினைச்சேன், இதோ கேட்டேல உன் மாமனும் வரல. என்ன சொல்ற, இவங்க அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? நல்லா வலுவலுன்னு இருக்கிற சிட்டி பொண்ணா பார்த்து என கூறிக்கொண்டிருக்கும் போதே இளவரசியின் காளி அவதாரம் கொண்ட முகத்தை கண்டு அப்படியே வாயை மூடிக்கொண்டாள். ஆத்தா மாரியாத்தா மலையிறங்குத்தா, நான் ஏதோ கிண்டல தெரியாம சொல்லிட்டேன், உன் மாமா சொக்க தங்கம்தான், நான் ஒத்துக்கிறேன் என்கவே விடாது முதுகில் ஓங்கி அடிக்க வாங்கி கொண்டாள். உனக்கு வாய் அடங்காது, அவளுக்கு கையும் அடங்காது, பேசாம வாங்கடி ரெண்டு பேரும். ஏன் இளவரசி, இவ சொல்லிட்டா நாப்புல நடந்துடவா போகுது, விடு. உனக்கு தான் உன் மாமாவை பத்தி தெரியும்ல, நம்ம ஊர் பொண்ணுங்க போனா போகுதுன்னு கூட ஒரு நிமிந்து பார்த்துருக்காரா, திரும்பி கூட பார்த்துருக்காரா சொல்லு. காவேரி கூறவே, என் மாமாவுக்கு என்னைக்கும் நான் மட்டும்தான் சொந்தம். இன்னும் ரெண்டு மாசம்தான் காலேஜ் முடிஞ்சதும் என் காதலை அவர்கிட்ட நான் சொல்ல போறேனே, அவர் ஏற்றுக்கிட்டதும் எங்கள் வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணிப்பேன் என்று ஆயிரம் முறையாக தன் திட்டத்தை அவர்களிடம் கூறினாள் இளவரசி. குடும்பத்தார் அனைவரும் கிளம்பியிருக்க வீட்டினை ஒதுங்க வைத்து அமர்ந்த இளங்கோவன் தன் கைபேசியை எடுத்தான். அதில் இருபதற்கும் மேல் மிஸ்டு காலாக இருக்கவே, ஐயோ இவ வேற இவ்வளோ தடவை கால் பண்ணியிருக்கா, சைலண்ட்ல போட்டது தப்பா போச்சே, என்னன்னு தெரியல, கால் பண்ணி கேட்போம் நினைத்தவாறு சோஃபாவில் அயர்வோடு அமர்ந்தான். தன்னோடு ஒன்றாக பணிபுரியும் பெண்ணான நிலாஷினிக்கு அழைக்க முதல் அழைப்பிலே எடுத்துவிட்டாள் அவள். ஹே பேபி, ரியலி சாரி, வீட்டில் ஏகப்பட்ட வேலை, அதான் இன்னைக்கே ஆஃபீஸ் வர முடியல. பொய் சொல்லாதேலா. ஹே அப்படிலாம் இல்லை பேபி, உண்மைதான். நீ வேணா வீடியோ கால் வாயேன். ஒன்றும் தேவையில்லை, இன்னைக்கு நைட் நான் உன் வீட்டுக்கு வரேன். அப்படியா, நல்லதா போச்சு. ரொம்ப நாளாக என்னை காய வச்சுட்டேன், நான் தான் கல்யாணத்தை நிறுத்திடுவேன்னு சொன்னேன்ல, நீ நம்பவே இல்லை. நேற்று மண்டபத்தில் வச்சு நேராக பார்த்ததுக்கப்புறம் தான் நம்புற. ஆமாம், நீயாட்டி என்னை ஏமாற்றிட்டு போயிட்டா? அப்படி பண்ணான்னு நினச்சா உன் கூட உறவில் இருந்த மறுநாளே யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி என் மனசு முழுக்க முழுக்க நிறைஞ்சிருக்கிற பேபி நீ. உனக்காகத்தான் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்ல. சரி சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வா, நம்ம ரூமை நான் ரெடி பண்ணி வைக்கிறேன் என கூறி கைபேசியில் இதழ் முத்தம் ஒன்றை வைத்துவிட்டு அமர்த்தினான். நேற்று திருமணத்தை நிறுத்த தான் பட்ட பாடு இருக்கே, எப்பா. பெருமூச்சு ஒன்றை விட்டுவிட்டு பின்னே சாய்ந்தான் இளங்கோவன். நன்றி.